எங்கள் வீட்டு சமையலோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே இதுதான். நான் இதுக்கு முன்னாடி போட்ட நாட்டுக்கோழி ரசம் வீடியோலையும் மீன் குழம்பு வீடியோலையும் இதை பற்றி தான் நிறையா பேசியிருப்பேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா குவாலிட்டியான சோம்பில் ஒரு அரை கிலோ சோம்பு எடுத்துக்கலாம். நல்ல பெரிய அகலமான தட்டில் இந்த சோம்பை சேர்த்துக்கலாம். இதோடைய ரேட் அரை கிலோவுக்கு 118 ரூபாய் வந்துச்சு. சோம்பை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு அரை கிலோ சீரகம் சேர்த்துக்கலாம். இதோடைய ரேட் 165 ரூபா. இதையும் அந்த சோம்போடையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு 100 கிராம் முழு மஞ்சள் எடுத்துக்கலாம். மஞ்சள் பொடியெல்லாம் வாங்காதீங்க, முழு மஞ்சளாக வாங்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். ஈவினிங் போல் எடுத்து ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சிலலாம் அரைக்காதீங்க, உங்களுக்கு பவுடர் மிக்சியில் அரைச்சா கொர கொரன்னு இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் விரித்து நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாக்ஸில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க, ரொம்ப நாள் வரும். வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன குழம்பு வச்சாலும் என்ன சைட் டிஷ் பண்ணாலும் இதை ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள். அப்புறம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. இதுதான் நான் எல்லா வீடியோலையும் பற்றி பேசின மஞ்சள் சீரகத்தூள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.